என்னம்மா டல்லா இருக்க, ஏதோ யோசனையே இருந்துக்கொள்ள இருக்க?
அப்பா, நான் ஃபோன் பண்ணாலும் அவர் என் ஃபோனை எடுக்க மாட்டேன்றாருப்பா. எத்தனையோ தடவை மெசேஜும் பண்ணேன், ரிப்ளையும் அனுப்ப மாட்டேன்றாரு. ஆனால் அவர் ஆன்லைனில் தான் இருக்காரு. எனக்கு என்னவோ பயமாக இருக்குப்பா.
ஏம்மா கவலைப்படுற? என் நண்பரோட பையன் அவன். அவன் என் நண்பன் எவ்வளோ நல்லவனோ அவன் பையன் நல்ல பையன்தான். என்னன்னு நான் விசாரிக்கிறேன். மோகன், மோகன்.
பாப்பா, ஏது இவ்வளோ தூரம்?
ஒன்றும் இல்லை, என் பொண்ணு 3 நாள் உன் பையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, எடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணியிருக்கா, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் உன் பையன் ஆன்லைனில் தான் இருக்கான். அதான் என்ன ஏதுன்னு விசாரிக்க தான் வந்தேன்.
எதுக்கு பேசணும்? ஏன் பேசணும்?
ஏ மோகன், என்னடா இப்படி பேசுற? என் பொண்ணுக்கும் பையனுக்கும் நிச்சயதார்த்தம் 3 மாசம் ஆச்சுடா, இப்போ போய் இப்படி சொல்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த சம்மதத்துல என் பையனுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை.
அடுத்தது வந்து.
அவனை மீறி நான் எதுவுமே பண்ண முடியாது. வேணா ஒண்ணு செய்ய, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேற இடம் பார்த்துக்க.
டேய் மோகன், என்னடா சொல்ற? உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணத்து ஊரெல்லாம் பத்திரிக்கை வச்சிருக்கேன்டா, இந்த நேரத்துல இப்படி சொல்றியாடா? டேய், இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடத்த முடியாதா? ஒரே ஒரு விஷயம்டா, உன் பையன்கிட்ட சொல்லி என் பொண்ணுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ண சொல்டா. அப்பயாவது உன் பையன் மனசு மாறுமா பார்க்கலாம்டா.